வணக்கம் சோதர நண்பர்களே. 2025 மார்ச் மாத கிரக அமைப்புகளின்படி சிம்ம ராசிக்கான பலன்கள். இந்த மாத கிரக அமைப்புகள் என்பது குறிப்பிடத்தக்க வகையில் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரே ராசியில் 5 கிரகங்களுடைய கூட்டணிகள் அப்படிங்கிறது அமையும். அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகு ஒரே இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு வரும். அதாவது இது வந்து எக்ஸாக்டாக சொல்லணும்னா கும்பராசிக்கும் மீன ராசிக்கும் இடைப்பட்ட இடத்துல இந்த கிரக கூட்டணிகள் அப்படிங்கிறது ஏற்படும். தவிர இங்கே சுக்கிரனும் புதனும் வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்வாங்க. தவிர சுக்கிரன் இங்கே உச்சம் பெற்ற நிலையில் இருக்காங்க. ஆக இந்த கிரக கூட்டணிகள் என்பது வலுவாக இருக்கா, சாதகமான நிலைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் தான். காரணம், இது வந்து நட்பால் உருவாகக்கூடிய ஒரு கூட்டணிகள் அல்ல, எதிரிக்கு எதிரி எனக்கு நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளை உருவாகக்கூடிய ஒரு கிரக கூட்டணி. உதாரணத்துக்கு சூரியனோடைய நிலை எடுத்துட்டோம்னா சூரியன் சனிக்கும் ஆகாது, ராகுக்கும் ஆகாது. ஆனால் புதன் சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறதுனால இந்த சனியும் ராகுவால் சூரியனுக்கு அவ்வளவாக சாதகமில்லாத பாதகமான நிலைகளை கொடுக்கவும் முடியாது. அதாவது இங்கே இப்போது சனியும் ராகுவும் சூரியனுக்கு பாதகமான நிலைகளை செயல்பட முடியாது. ஆனால் இயற்கையாக அவங்களால சாதகமான நிலைகளை செயல்பட முடியாது. அப்போ இங்கே என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் யூகிக்கிறது. இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல வந்து அந்த கர்ம பலன்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கிரகங்களால் இங்கே நல்லது கெட்டது வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவங்கவுங்க அந்தந்த நன்மை தீமைகளால் தீண்டப்படாமல் இருக்காங்களா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நல்லதோ கெட்டதோ அவங்கவுங்க ஜாதகப்படி வரவும் செய்யும் போகவும் செய்யும். அப்போது இங்கே ஒரு பாதகமான விஷயம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு எரியிற தீ இருக்குதுன்னா அந்த எரியிற தீயை நம்ம அணைக்கிறோமா இல்லை எண்ணெய் ஊற்றி வளர்க்குறோமா அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்கும். அதுவே ஒரு நல்ல விஷயமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அது ருசியான சாப்பாடுங்கிறதுனால வயிற்றளவுக்கு சாப்பிட்டு வயிற்றை நிரப்புறோமா இல்லை ருசியான சாப்பாடுங்கிறதுக்காக கழுத்து வரைக்கும் சாப்பிட்டு நோயை சம்பாதிக்கிறோமா அப்படிங்கிறது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. இது சும்மா உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஆக இந்த மாதிரியாக கிரகங்கள் அமையக்கூடிய காலகட்டங்களில் அவங்கவுங்களுடைய கர்ம பலன் தான் இங்கே விஷயத்தை தீர்மானிக்கும். ஆக சிம்பிளாக சொல்லணும்னா இந்த மாதிரியான கிரக அமைப்புகளால் நல்லது நடக்காமல் அல்ல, நடக்கக்கூடிய அந்த நல்லதுகளை நாம் எப்படி சரியான முறையில் பயன்படுத்திக்க போகிறோம் அப்படிங்கிறதுல தான் விஷயங்களானது அமையும். சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு இது இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா அதெல்லாம் வரவும் போகவுமாக இருக்குமே அல்லாமல் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்கிற மாதிரி அப்பப்போ அனுபவிச்சுக்கலாமே அல்லாமல் நீண்டகால அடிப்படையில் எந்த ஒரு நல்லதையோ கெட்டதையோ எதிர்பார்க்க முடியாது. ஸோ இது வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒரு பொதுவான நிலை. பட் ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்தானங்களுக்கும் அது சில பாதிப்புகளை சாதக பாதகமான முறைகளில் அது ஏற்படுத்தும். ஸோ சிம்ம ராசிக்கு இந்த அமைப்பானது பார்த்திங்கன்னா ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் செயல்பட்டுட்டு வரும். தவிர இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதனும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. கிளியராக சொல்லணும்னா மாதத்தின் முற்பகுதியில் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு வரும். மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்துரும். ஸோ எப்படி பார்த்தாலும் இது ராசிக்கு ஆப்போசிட் நிலையில தான் ராசி அதிபதியே செயல்பட்டு வர்றாங்க. ஆக சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லா விஷயங்களிலுமே கொஞ்சம் கவனம் என்பது அதிகமாக தேவைப்படும். எதையும் அசால்ட்டாக விட்டுடக்கூடாது. வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள், காரியங்கள், சமாச்சாரங்களில் மாற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதாவது வாழ்க்கையில் சில நேரங்களில் சில விஷயங்களை பார்த்திங்கன்னா அது நல்லதாகவே இருந்தாலும் அதை நம்ம இறுக்கி பிடிச்சிக்க வேண்டியதாக இருக்கும். நம்மளுடைய முயற்சியில் அதை கட்டுப்படுத்தி வச்சுக்கணும். அது நல்லது தானே அதிர்ச்சி அசால்ட்டாக விட்டுட்டோம் அப்படின்னா அது கைவிட்டு போயிடும். அதே மாதிரி தான் சில ஆகாத விஷயங்களும் இதுதானே, இது என்ன போகுது, என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டுடுவோம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அது எப்படி எப்படியோ ஏதோ ஏதோ பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுடும். ஆக ஒரு சின்ன கவனக்குறைவு அல்லது அசால்ட்டுத்தனம் அப்படிங்கிறது பல விளைவுகளை மாற்றிவிடும். அப்படி தான் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தினுடைய அமைப்பு முழுவதுமாகவே அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்லதோ கெட்டதோ உங்களுடைய முயற்சியால் பலத்தால் அது கட்டுப்பாட்டு இருக்கிற வரைக்கும் பெருசாக பிரச்சனை இல்லை. ஆனால் கேர்லெஸ்ஸாக நீங்கள் விட்டுட்டிங்களோ, கண்ணு காணாமல் விட்டுட்டிங்களோ, அது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்த ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படின்னா ராசி நிலை நல்லா இருந்து ராசிநாதன் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் நிலை சரியாக இருக்கிறதுனால கடைசியிலையாவது ஒரு நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். இல்லை ராசி நிலை சரியில்லாமல் ராசிநாதன் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் மோசமாக இருந்தாலும் கூட தன்னுடைய சுய முயற்சியால் அது எல்லாத்தையும் சரி பண்ணிக்கக்கூடிய திறன் என்பது ஏற்படும். ஆனால் இப்போ ராசிநாதனும் சரி, ராசியினுடைய நிலையும் சரி, எல்லாமே கொஞ்சம் ஏறுக்குமாறாக போகுது. அப்போது எல்லா விஷயங்கள்லையுமே நாம தான் பார்த்து பார்த்து முன்னெச்சரிக்கையோடு கவனத்தோடு செயல்பட வேண்டியதாக இருக்கும். தவிர இந்த அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரு முட்டுக்கட்டையை போட்டு வச்சுட்டோம். ஒரு காரியத்தை செய்யணும்னு நினச்சா கூட அதில் நல்லது இருந்தாலும் தேவையில்லாத குழப்பங்களும் டென்ஷன்களும் பதட்டங்களும் தான் அதிகமாக, இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இவங்க ஒன்று சொல்கிறாங்களே அவங்க ஒன்று சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அதையும் மீறி ஒரு விஷயத்தை செஞ்சோம்னா அது மற்றவங்களுக்கு பிடிக்காமல் போயிடும். ஏதாவது ஒரு விஷயத்தை ஏதாவது ஒரு சமாச்சாரத்தை இழுத்து வந்து அதோட கனெக்ட் பண்ணி சம்பந்தம் இல்லாமல் ஒன்றுக்கு ரெண்டு வேலை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆக ஒரு வேலையை நம்ம ஸ்திரமாக இருந்து செயல்பட்டுட்டு வந்தால் கூட அதை மற்றவங்க முட்டுக்கடை போடுறதுக்கு அங்கே ஒரு காரணமாக ஏதோ ஒன்று அமைஞ்சிடும். ஆக ஒன்று செஞ்சாலும் குத்தம், ஒன்று செய்யலினாலும் குத்தங்கிற நிலமை தான். நேரம் சரியில்லை அப்படின்னா எதுவோ என்னவோ மாறுதுன்னு சொல்லுவோம். அப்படி தான் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதம் ஒவ்வொரு விஷயத்தையுமே சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். அப்படியே அதை கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு செஞ்சாலும் அதில் நல்ல பேர் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ரிசல்ட் வருமாங்கிறதும் தெரியாது. ஆனாலும் அதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். செய்யாமல் விட்டுட்டால் இருக்கிறதும் பிரச்சனையாயிடுமேங்கிற சங்கடம். அதனால் ஆக சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் எல்லாத்துலேயுமே கவனத்தோடும் பொறுமையோடும் அமைதியோடும் செயல்பட்டு வர்றது நல்லது. ஆனால் என்றைக்குமே ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவு திறக்கும். அப்படி தான் ஜோதிடம் செயல்பட்டுட்டு இருக்கும். அப்படி தான் இந்த மாதம் ஒரு சங்கடம் நடந்தால் கூட அது முன்கூட்டியே தெரிவிச்சிடும். அப்போ சிம்மராசிக்காரங்க ஆரம்பத்திலேயே அதை புரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணிக்க முயற்சி பண்ணிக்கலாம். எதையும் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய உற்று நோக்கக்கூடிய திறன் என்பது சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உண்டு. சிம்மராசிக்காரங்கள்லாம் பார்த்திங்கன்னா வெளி தோற்றத்தில் பெருசாக எந்த ஒரு ஆக்டிவாகவும் செயல்பட மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்களுடைய மனம் எல்லா விஷயங்களும் ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும். எது சரி, எது தப்பு, நாளைக்கு எப்படி இருக்கணும், எதிர்காலத்தில் எந்தெந்த விஷயங்களை எப்படி மாற்றி போடணும் அப்படின்னு எல்லா விஷயங்களையுமே அவங்களுக்கு புரியும்படியாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கும். ஏன்னா எல்லா காலகட்டங்களுமே ஒரே மாதிரி இருக்காது, ஒரே மாதிரி செயல்படவும் செய்யாது. சில காலகட்டங்கள் நம்ம யோசிக்கிறதுக்கு மட்டுமே இருக்கும். இப்படிதான் சிம்மராசிக்காரங்களுக்கு இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம பெருசாக எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு அஸ்திவாரம் மாதிரி சில விஷயங்கள், சில சமாச்சாரங்கள் இந்த காலகட்டங்களும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் செயல்பட்டு வர்றது இவங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு சில இடமாற்றங்கள் போன்ற அமைப்பு இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வேலை சமாச்சாரங்கள், படிப்பு சமாச்சாரங்கள், குடியிருப்பு சார்ந்த விஷயங்கள் கூட சிலருக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகள் இருக்கும். கொஞ்ச நாளைக்கு ஆகுது வெளி இடங்களில் போய் தங்கி இருந்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் கூட இருக்கலாம். அதே போல் சிலருக்கு இந்த வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சாதகமாக இருக்கும். அதில் கூட சிலருக்கு இந்த இடமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். நிறைய பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பொதுவாக சிம்மராசிக்காரர்கள் இப்போ சமீப காலத்தில் இந்த காசு பண தேவைகள் அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு விஷயங்கள் காரியங்களில் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ரொம்ப மும்முரமாக அவங்க செயல்பட்டு வருவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். வரவுகளும் உண்டு, வரவுகளுக்கேற்ற செலவுகளும் உண்டு. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கடன் சார்ந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொடுப்பதானாலும் சரி, வாங்குவதானாலும் சரி. இந்த சிம்ம ராசிக்கு இப்போ கண்டச்சனை நடந்துட்டுருக்கு, அடுத்த அஷ்டமச்சனி நடக்குது. இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா பொருளாதார நிலைகள் நிறைய ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும், தேவையில்லாத மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு அட்வான்ஸாகவே இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது.
அடுத்ததாக குடும்ப விஷயங்கள், காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாகத்தான் இருக்கும். கொஞ்சம் சிரமப்பட்டு தான் எல்லா விஷயங்களும் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனாலும் செஞ்சு முடிச்சிடுவீங்க. அதே போல் குடும்ப உறவுகளுக்குள்ளே பெருசாக ஒரு அந்யோன்யத்தன்மை எதிர்பார்க்க முடியாது. எல்லாமே கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக தான் பேசி வருவாங்க. எதிர்கருத்துகள், எதிர்வாதங்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் அனுசரித்து தான் பேசி வரணும், பழகி வரணும். மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்களில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அதாவது மாணவர்கள் அவங்களுடைய முயற்சியை கைவிட்டுடக்கூடாது. அதாவது மாணவர்கள் அவங்க விஷயங்களுக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி தான் அது சார்ந்த விஷயங்களும் அவங்களுக்கு பலனையும் கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த தேவையில்லாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் கவனித்து செயல்பட்டு வர்றது மாணவர்களுக்கு நல்லது. அதே போல் சிம்மராசிக்காரங்க உடல்நல விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் போகிறாங்க. தவிர மற்ற கிரகங்களுடைய அமைப்புகளும் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திலே வலுவாக இருந்து செயல்படுறதுனால இந்த உடல்நல விஷயங்கள், மன ரீதியான தொந்தரவுகள் இதெல்லாம் கொஞ்சம் தொந்தரவுகளாகத்தான் இருக்கும். அதனால் உடல்நல விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஸோ ஓரளவே இந்த மாதம் முழுவதும் சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் எல்லா விஷயங்களுமே நன்மைகளை பார்க்க முடியும். ஆகையினால் எல்லா காரியத்திலுமே கொஞ்சம் கவனத்தோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வர்றது உங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.